அடுத்து ஒரு கொஸ்டினுங்க சார். ஆஸ்துமா.
எஸ்.
ஆஸ்துமானா வந்து சளினால ஏற்படுதாங்க சார்?
ம்.
இல்ல ஆஸ்துமா அப்படின்னா என்ன?
ம்.
ஃபர்ஸ்ட் அதுக்கான எக்ஸ்பிளைன் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆஸ்துமா அப்படின்றது ஒரு கிரானிக் ரெஸ்பிரேட்டரி டிசீஸ்மா. அதாவது நீண்ட நாள் சுவாச கோளாறு. அதுதான் வந்து ஆஸ்துமா. சளி தான் பிரதான காரணம். சளி எதனால் ஏற்படுது? உடம்புல இம்யூனிட்டி கம்மினால, உடம்புல எதிர்ப்பு சக்தி கம்மினால சளி உள்ளே போய் தங்குது.
ஆமா.
அது நுரையீரலை தன்னுடைய வீடாகவே மாற்றிக்குது. எல்லா வரக்கூடிய சளிகள் எல்லாம் உள்வாங்கி போட்டு அந்த காற்று பைகளில் காற்றுக்கு பதிலாக சளி போய் அடைச்சிருது. ஸோ அவங்களால ஆக்சிஜனை உள்ளே இழுக்க முடியாது, வெளியே கார்பன் டை ஆக்சைடு வெளியே தள்ள முடியாது. இது இரண்டுக்கும் இடைப்பட்டக்கூடிய ஆக்சிஜனுக்கும் கார்பன் டை ஆக்சைடுக்கும் நடக்கிற ஒரு போட்டி, அந்த மூச்சு வாங்குதல் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆஸ்துமா. ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான் oxygen versus CO2, O2 versus CO2. ஆக்சிஜனுக்கும் carbon tie ஆக்சைடுக்கும் என்ன வெளியும் அவங்களால தள்ள முடியாது, உள்ளேயும் இழுக்க முடியாது.
carbon tie
அந்த ஒரு சில நேரத்தில் நடு ராத்திரியில் அவங்களுக்கு அந்த ஆஸ்துமா ஏற்படும் பொழுது அவங்க சொல்கிற அவங்க படுற அவஸ்தை வந்து சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு துயரத்தில் போய் மாட்டிக்குவாங்க. அவங்களுக்கு வந்து ஆஸ்துமான்றது காற்று பைகள் சுருங்கி போதல், காற்று பைகளில் சளி அடைத்து கொண்டிருத்தல், அதான் நுரையீரலில் நீர் கோத்திருக்குது, நீர் கோத்து லங்கை சுற்றி நீர் கோத்திருக்கும், அந்த காற்று பைகளில் சளி கோத்திருக்கும், தேவையான காற்றே உள்ளே இருக்காது.
நீர் ஓகே. ஓகே.
அதுதான் அங்கே ஆஸ்துமான்றது. அதுதான்.
அது உயிர் போற உயிருக்கு ஏதாவது ஆபத்துங்களாங்க சார்? ஆஸ்துமான்றதுனால? இல்ல உயிருக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல?
கண்டிப்பாம்மா. அதனுடைய ஒரு கடைசி அதனுடைய கடைசி கட்ட ஒரு இது வந்து மரணம் தான். ஏன்னா மூச்சு அடைச்சிரும். சில பேருக்கு சளியே ரொம்ப மூச்சு அடைச்சு மூச்சையே விட முடியாத நிலைமை வரும் பொழுது அந்த எதிர்ப்பு சளியே நெஞ்சு அடைச்சிரும், ஃபுல்லாக தொண்டையில் அடைச்சிரும். ஸோ ஆக்சிஜனே 1% கூட உள்ளே போகாத அளவு இருக்கும் பொழுது அந்த மரணங்கள் எல்லாம் நிகழ்ந்தன. ஆனால் இப்போ எல்லாமே அது நிவர்த்தியாகி இப்போ வந்து மரணம் நிகழாத அளவுக்கான ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்குது. இங்கிலீஷ் மருந்துகளாகட்டும் சித்த மருந்துகளாகட்டும் மரணம் ஏற்படுத்தாத நிகழ்வை இன்னும் இது நம்ம இது பண்ணியிருக்குது. ஸோ ஆஸ்துமா பேஷண்ட் உடனே பயப்பட தேவையில்லை, எனக்கு மரணம் நிகழ்ந்துடும் அப்படின்லாம் இல்லை.
ம்.
இன்றைக்கி நிறைய மருந்துகள் முன்ன வந்துடுச்சு. அப்போ நாம் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் 80s 90ஸ்லாம் அவ்வளோவா இல்லை. இப்போ வந்து நிறைய மருந்துகள் அட்வான்ஸ்டாக நிறைய மருந்துகள் வந்ததுனால அந்த உயிர் போகிற நிலைமைகள்லாம் இப்போ இல்லைம்மா.
ஓகேங்க சார். அடுத்தது அந்த ஆஸ்துமாவுக்காக மீன் சாப்பிடுவாங்க சார். அப்படியே முழுங்குவாங்களாம் ஆந்திராவுல போயிட்டு.
ம் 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 ம்
அது மாதிரி ஏதாவது இதுக்கு தீர்வு இருக்குங்களாங்க சார்? இல்ல நாட்டு மருந்து, நம்ம மருந்து ஏதாவது தீர்வு இருக்குங்களாங்க சார்?
அது வந்து
இல்ல மீன் முழுங்குறது தான் தீர்வா? அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன்.
இல்லை இல்லைம்மா, அது நம்பிக்கை தான். இப்போ எப்படி ஆந்திரா குப்பன் சொன்னேன், அடுத்தது
ஆ. ராஜாப்பேட்டை, கொல்லம்.
ராஜாப்பேட்டை சொன்னேன். அந்த வகையில் இந்த வரிசையில் வர்றது நமக்கு இந்த மீன் முழுந்து ஆந்திராவில் ஒரு பெரிய அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கும்பாபிஷேக விழா நடக்குமே இல்லையா, அந்த மாதிரி இந்த ஆஸ்துமாவுக்கான ஒரு பெரிய
ஆமாங்க சார்.
ஒரு விழா, என்ன ஆடம்பர விழா மாதிரி அது நடக்கும். ஆஸ்துமாவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் குவிவாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. அறிவியல் ரீதியாக, சயின்டிஃபிக் ரீதியாக அந்த மாதிரி எதுவும் இல்லை. அந்த மாதிரி அதுக்கான தீர்வு மீன் முழுங்கறனால ஆஸ்துமா முழுசாக தீர்ந்துருச்சு. நானும் நிறைய பேர் அதை சர்வே பண்ணியிருக்கேன். நம்மளுடைய கிளினிக்கில் வரவங்க நிறைய பேர் அதை முழுங்கிட்டு வந்திருக்காங்க. என்னம்மா தீர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டால், ஆஸ்துமா தீர்ந்துருச்சான்னு கேட்டால் இல்லை.
ஆமா.
அவங்களுடைய பதில் இல்லைன்னு தான். ஸோ அதை நம்ம பகிரங்கமாக இங்கே சொல்லுவேன். அந்த மீன் முழுங்கறனால ஆஸ்துமாவுக்கு ஒரு முழு தீர்வுன்றது இல்லை. ஒருவேளை டெம்பரவரியாக ரிலீஃப் கிடைக்கலாம், ஆனால் வந்து அது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் இல்லை. ஆந்திரா தீர்வு, ஆந்திரா மீன் ஆஸ்துமாவை குணமாக்காது என்பதை நிகழ்ச்சி மூலம் தெளிவாகவே நான் சொல்கிறேன்.
ஓகே. அடுத்தது என்னன்னா, இப்போ நம்ம வந்து காய்ச்சல், சளி, இப்போ திடீர்னு குழந்தைங்க நல்லா இருக்காங்க, பெரியவங்களே கூட நல்லா இருக்காங்க.
ம்
நைட்ல காய்ச்சல் வந்துடுதுங்க சார்.
ம் ம்
அதுக்கு இப்போ இங்கிலீஷ் மெடிசனுக்கு இங்கிலீஷ் ஊசி போட்டால் தான் கேட்கும்.
ம்
மருந்து அந்த டோலோ 60 பாராசிட்டமால் அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் கேட்குன்ற.
ம்
இப்போ நம்ம கிட்ட வந்தால் உடனடி தீர்வு இருக்குங்களாங்க சார்?
ம் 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 சரிங்கம்மா.
காய்ச்சல், சளி இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகளுக்கு.
இப்போ உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ உங்கள் வீட்டில் கால்பால் இருக்கா?
ஆ, இருக்குங்க.
இருக்குது. சளிக்கான மருந்து வச்சுருப்பீங்களா?
இருக்குங்க.
இருக்குது. டோலோ 50 வச்சுருப்பீங்களா? இருக்குது இல்லையா?
இருக்குங்க.
ஆனால் நிலவேம்பு குடிநீர் இருக்கா?
இல்லைங்க.
இல்லை. கபசுர குடிநீர் இருக்கா?
இல்லைங்க.
இல்லை. இப்போ தெரியுதுங்களா உங்களுடைய இது வந்து இது டோலோ 650 என்ன வேலை செய்தோ, கால்பால் என்ன வேலை செய்தோ, ஒரு கோல்டாக்ட் என்ன வேலை செய்தோ, அதே வேலையை நம்மளுடைய நிலவேம்பு குடிநீரும் கபசுர குடிநீரும் செய்துமா.
கபஸ்
ஆனால் அதை நம்ம மக்கள் வாங்கி வைக்கிறது இல்லை. இது கசக்கும், இது வந்து வாங்கி வச்சா வேஸ்ட் ஆகிடும்.
ம். குடிக்க மாட்டாங்க.
இதெல்லாம் ஒரு அது வந்து எப்படி எல்லார் வீட்லேயும் கால்பால் ஒரு டோலோ 650 இருக்குதோ, உங்கள் மருந்து பெட்டகத்தில் கண்டிப்பாக நிலவேம்பு குடிநீரும் கபசுர குடிநீரும் கண்டிப்பாக வேணும். இப்போ நீங்கள் சொன்ன ஆஸ்துமாவுக்கு கபசுர குடிநீர் ஒரு நல்ல மருந்து. அதாவது ஒரு தற்காலிக தீர்வு, அந்த டைமுக்கு ஒரு நைட் வரையும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமை. இந்த மருந்தை சாப்பிட்லாம், நைட் வரையும் சமாளிச்சுட்டு காலைல டாக்டர் போகலாம் அப்படின்னும் போது இந்த சளிக்கான தீர்வு கபசுர குடிநீரில் கிடைக்குது. அதே மாதிரி காய்ச்சல், உச்சக்கட்ட காய்ச்சல் நடிக்கும் பொழுது இந்த நிலவேம்பு குடிநீரை நீங்கள் ஒரு 30 ml, பெரியவங்கன்னா ஒரு 30 ml, பசங்கன்னா ஒரு 15 ml, குழந்தைங்கன்னா ஒரு 5 ml நிலவேம்பு குடிநீரை காய்ச்சி குடிக்கும் பொழுது நமக்கு உடனடியாக காய்ச்சல் குறையுது.
ஓகேங்க சார்.
கண்கூட நம்ம நிறைய பேர் பார்த்துருக்குறோம். நம்ம கிளினிக்கில் வச்சு நிறைய நிலவேம்பு குடிநீர் கொடுத்துருக்கோம், கேம்பில் நிறைய கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க.
காய்ச்சல் உடனடியாக விட்டுட்டு அவங்க வேர்வையெல்லாம் சுட்டி நம்ம கண்கூடாக போகிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ எமர்ஜென்சி மெடிசனில் உங்கள் வீட்டில் தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன், கபசுர குடிநீரும் வைங்க, நிலவேம்பு குடிநீரும் உங்கள் இது இருக்கணும். நிலவேம்பு குடிநீர் காய்ச்சறது எப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கொரோனா காலத்துலேருந்தே தெரியும்.
ஆமா.
இருந்தாலுமே ஒரு சொல்லிடுறாங்க, ஒரு 3 டம்ளர் தண்ணி, 2 ஸ்பூன் நிலவேம்பு குடிநீர் சூர்ணம் கொதிக்க வச்சு வடிகட்டி அதை 30 ml 15 ml 5 ml நீங்கள் மாற்றி தேவையான அளவு நீங்கள் குடிச்சிருங்க.
வயசுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான அளவு ஒரு 5 ml இருந்தால் போதுங்க சார்.
ஆமாம் ஆமாம், குழந்தைங்களுக்கு 5 ml இருந்தால் போதுமா. ஒரு டீனேஜுக்கு 15 ml, ஒரு 30 வயசு ஆளுக்கு 30, டீனேஜ் பையனுக்கு 15 ml, ஒரு டம்ளர் அளவு, நார்மலாக ஒரு டம்ளர் அளவு குடிக்கணும்னு உங்களுக்கு அதை விடவே இன்னும் சீக்கிரம் குறையும்.
ஓகேங்க. ஒரு டம்ளர். ஓகே.
ஆமாம், நிலவேம்பு குடிநீர்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிம்மா, நன்றி.
அந்த டோலோ 650க்கு பேராசிட்டமால் அதுக்கு ஈக்குவலா வந்து கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.